வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள் வித்தின் மூலம்தான் பிறவித்தொடர். இந்த தத்துவத்தை உணர்ந்தவரே தனையறிய வல்லவர்கள் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவடைத்து உண்டு, பின்னே நீ புலனியக்கி பெற்ற பதிவுகளும் உண்டு. இம்மூன்றும் உன்னையே நீ உள்ளுணரும் மகத்துவத்தை இயற்றி ஒவ்வொன்றாய் படிச்செயல் பதிவு அகற்றி வர வேண்டும். உன்னில் பதிந்துள்ள வினை பதிவுகளை நீக்க தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர் என்று சுவாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. மகான் திருமூலர் சொல்லும் போது, தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சை அவிர்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவனருளாலே என்று மகான் திருமூலர் சொல்லிருக்காங்க. நாம் வினை பயன் ஒரு தேகம் கொண்டிருக்கிறோம். நாம இந்த மனித பிறப்பு என்பது நமக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பா இப்படியே தொடர்ந்து அந்த முதல் மனிதன், அந்த முதல் மனிதன் விளங்கின வித்திலிருந்து தோன்றி ஐயறிவுல இருந்து நாலறிவு, மூன்றறிவு, ரெண்டறிவு, ஓரறிவு தாவரம் தோற்று தொடர்ந்து வந்த பல்கோடி பிறவிகள்ல வந்த அனைத்து பதிவுகளும் நம்முடைய ஜெனட்டிக்ல பதிந்திருக்கிறது. ஜெனட்டிக்ல பதிந்துள்ள அந்த பதிவுகள் இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை. மனிதனாக இந்த பூமியில பிறந்து அந்த மாயையில ஆணவம் கன்மம் மாயை என்ற அந்த மும்மலங்கள், சஞ்சித பதிவு, பிரார்த்த பதிவு, ஆகாமயமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதரும் இதை புரிந்து கொள்ளணும். நம்மிடம் இருக்கக்கூடிய வினை பதிவு தான் இந்த ஒரு தேகம் கொண்டிருக்கிறோம். இந்த வினை பதிவை போக்குவதற்கு நாம பெரும் முயற்சி எடுத்து நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் நீக்கிக் கொண்டா மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை நாம் இறைவனாக நாம் உணர்ந்து வாழ முடியும். அந்த இன்ட்யூஷனை உணர்ந்து வாழ்ந்த மகான்களை தான் நாம இன்றைக்கும் நாம அந்த புகழுடம்போடு நாம எல்லாரும் வணங்கி அவங்களுடைய கருத்துக்களை ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொண்டு வந்த வினையை தொண்டு செய்து போக்கிக் கொள்ளணும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம் உடல், உயிர், மனம், அறிவு, இறையத்து தன்மைக்கு அந்த தெய்வீக நிலையிலேயே ஒவ்வொரு நாளும் நாம வைத்து கொண்டு வாழணும். நம்முடைய கடமையை சிறப்பாக செய்யணும். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் பெருமான் சொல்லுவாங்க. ஈகை நம்மளால முடிஞ்ச உடலால, அறிவால, பொருளாதாரத்தால நாம் அவ்வப்போது நம்மளால என்ன முடியுமோ அந்த உதவிகளை மற்றவர்களுக்கு நாம் செய்து கொண்டே இருப்பது ஈகை. இல்லற வாழ்க்கையில இருந்து இந்த மெய்ஞான நிலையை அடைய முடியாத ஒரு சூழ்நிலை ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்தது. அவங்க நாலு வகையா பிரிச்சாங்க: பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம் என்று. அது தூய தமிழ்ல சாமிஜி சொல்லுவாங்க, இளமை நோன்பு, இனிய இல்லறம், அகத்தவம், தொண்டு என்று. நல்ல குழந்தை பிராயத்துல நாம தொழிற்கல்வி, மொழிவழி கல்வி, பண்பாட்டு கல்வி எல்லாம் கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொண்டு நாம தொழில் செய்யணும். அதன் பிறகு இல்லற வாழ்க்கையில ஈடுபடணும். அதன் பிறகுதான் அகத்தவ காலம் என்று மூன்றாக பிரித்து வைத்தாங்க. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்தந்த கடமைகளை சிறப்பாக செய்து நாம இறுதியில தான் ஞானம் பெறக்கூடிய ஒரு நிலைமை பரவலாக இருந்தது. சாமிஜி அதை மாற்றுவதற்காக அரும்பாடுபட்டு நமக்கு இந்த எளிய முறையிலான மனவளக்கலையை கொடுத்திருக்கிறாங்க. இல்லற வாழ்க்கையிலே இருந்து நாம வாழக்கூடிய அந்த ஒரு சூழல்ல நாம உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்முடைய இறுதி காலம் வரையிலும் நாம நம்முடைய உடலை, உயிரை, மனதை, அறிவை தெய்வீக தன்மைக்கு, இறைவத்த தன்மைக்கு ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கொண்டு நாம அந்த தெய்வீக நிலையிலே வாழக்கூடிய ஒரு தெய்வீக வாழ்க்கைய மகரிஷி அவங்க நமக்கு அமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. சாமி சொல்லுவாங்க, இல்லறத்தில் மெய்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பல துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார் அந்நாளில். இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலையை அறியும் முறை கண்டு கொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்றிணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்தே நமக்கு மேல் பதிவாக ஒரு பதிவு ஏற்பட்டு கொண்டே இருக்கு. அப்ப நாம அந்த செய்யக்கூடிய உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து செய்யக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே நம்முடைய ஜெனட்டிக்ல பதிந்திருக்கக்கூடிய பதிவுகளின் அடிப்படையில தான் என்பதை நாம அந்த உணர்ந்து அந்த அறிவாட்சி தரத்தையும் நம்முடைய மனதையும் நம்முடைய சக்தியையும் நம்ம முழுமையாக அந்த இறைவத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக வாழ்க்கை வழிகாட்டுறது வேதாத்திரியம் தான், மனவளக்கலை தான். அப்போ ஒவ்வொரு குழந்தையும் அந்த உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து அதே போல தன் தாயின் கர்ப்பத்துல அது வளர்ந்து வரக்கூடிய நாள், அது தாய் தந்தையினுடைய அந்த சுக்கில முதல் கொண்டு அந்த தெய்வீக தன்மையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா கருவுல திருவுடைய குழந்தைகளாக உருவாகும். அதனுடைய அந்த முழு வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு அதனுடைய அந்த ஒரு மூளைசல் கட்டுவதற்கான ஒரு ரெண்டு ஆண்டு காலத்துல சிறப்பாக மூளைசல் கட்டப்படும். அது பருவமடைகிற வரையிலும் பதினாலு வயது வரையிலும் ஆண்களும் அந்த முழுமையான அந்த வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். அடுத்து ஆன்மீகத்துல ஈடுபட்டு நம்முடைய தியான பயிற்சியையும் காயக்கல்ப பயிற்சியையும் சிறப்பாக கற்றுக்கொண்டாங்கன்னா உடல், உயிர், மனம், அறிவு இறைவத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு வாழும்போது நாம நம்முடைய அந்த முழுமையா முழுமை நிலை பெற முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.